அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவுக்கு பழங்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய மிக முக்கியமான நாடு எதுன்னா இஸ்ரேல். இஸ்ரேல்லேருந்து தான் பழங்கள் எல்லாமே அவங்க ஏற்றுமதி பண்ணுது. அவங்களுடைய வாழ்க்கை முறையில் உள்ள ஒரு பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, இன்றைக்கும் அந்த கூட்டு குடும்ப முறையை அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, பெரியம்மா பெரியப்பா, சித்தி சித்தப்பா, மாமா மச்சான்னு கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய அந்த முறையை இன்றைக்கும் அங்கே வந்து அவங்க பின்பற்றிட்டு இருக்காங்க. அதனால் அங்கே உள்ள குழந்தைகளை பராமரிக்கிற பொறுப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரியப்பா சித்தப்பா மாமா அவங்க பொறுப்பில் தான் அது இருக்குது இன்றைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய திருமண முறையே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தம் பண்ண திருமுறையாக தான் இருக்குது. பெரியவங்க பார்த்து பண்ணக்கூடிய திருமணங்கள் தான் அங்கே அதிகமாக நடக்கிறதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி வயதுக்கு வந்த பெண்ணுக்கு அவங்க விழா எடுக்கிற மாதிரி வயதுக்கு வந்த பையனுக்கும் அவங்க வந்து விழா எடுக்கிறது அவங்களுடைய வாழ்க்கை முறையில் மிக முக்கியமான சடங்காக அது போற்றப்படுது. திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த நாட்டினுடைய சட்டப்படி எல்லாருமே இராணுவ பயிற்சிக்கு போகணும். இராணுவ பயிற்சி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவன் கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும்.